இரண்டாயிரத்தி நூறுக்குள் இமயமலையின் ஒரு பகுதி இருக்காத பகிர் ரிப்போர்ட் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இமயமலையில் வந்து மொத்தம் அறுநூற்றி எண்பத்தி ஒரு பனிப்பாறைகள் இருக்கிறது. அதில் இந்தியாவில் மட்டுமே பார்த்தீங்கன்னா நானூற்றி எண்பத்தி ரெண்டு பனிப்பாறைகள் இருக்கிறது. பனிப்பாறைகள் பார்த்தீங்கன்னா தட்பவெப்ப நிலை காரணமாக உருகி விரிவடைந்து வருகிறது. இதனால் இந்தியாவுக்கு பெரிய ஆபத்து ஏற்படும் சூழ்நிலை கூட உருவாகியுள்ளது என மத்திய நீர் கமிஷன் எச்சரிக்கை வந்து செய்திருக்கிறதா. இந்த பணிகளை வந்து மத்திய நீர் கமிஷன் தான் வந்து கவனித்து வருகிறதா. அதாவது பார்த்தீங்கன்னா லடாக், ஜம்மு காஷ்மீர், சிக்கம், உத்தரகாண்ட், அருணாச்சல பிரதேசம் இவற்றில் உள்ள நானூற்றி முப்பத்தி ரெண்டு பனிப்பாறைகள் கவலை அளிக்கும் விதத்தில் இருக்கிறதா. இவை அனைத்தும் வந்து உருகி விரிவடைந்து வருவதாக அறிக்கை கூறுகிறதா. இதனால் தான் நீர் பரவும் பகுதிகள் அதிகரித்து பெரும் பாதிப்பு அடையும் சூழ்நிலை இருக்கிறதா. எனவே வந்து இந்த பனிப்பாறைகள் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது. பருவநிலை மாறுபாடு காரணமாகவும் வெப்பநிலை காரணமாகவும் இந்த மோசமான நிகழ்வு ஏற்பட போவதாக எச்சரிக்கை செய்துள்ளது. அதற்கு முன்பாக அரசு எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். இதுவரை பார்த்தீங்கன்னா முப்பது சதவீதம் உருகி விரிவடைந்து இருக்கிறதாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஹெக்டேராக இருந்த பனிப்பாறைகள் தற்போது பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி ஐநூற்றி எட்டு ஹெக்டேர் விரிவடைந்து உள்ளதாம். இது மிகுந்த கவலை அளிப்பதாக இருக்கிறது என மத்திய நீர் கமிஷன் கூறியிருக்கிறதாம். அதிகபட்சமாக அருணாச்சல பிரதேசத்தில் நூற்றி தொண்ணூற்றி ஏழு பனிப்பாறைகள் வந்து, லடாக்கில் நூற்றி இருபது பனிப்பாறைகள், ஜம்மு காஷ்மீரில் ஐம்பத்தி ஏழு பனிப்பாறைகள், சிக்கம் மாநிலத்தில் வந்து நாற்பத்தி ஏழு பனிப்பாறைகள், இமாச்சல பிரதேசத்தில் ஆறு பனிப்பாறைகள் வந்து உத்தரகாண்டில் ஐந்து பனிப்பாறைகள் உருகி விரிவடைந்து உள்ளதாம். அது நவீன தொழில்நுட்ப கருவிகள் மூலம் இதனை வந்து கூர்ந்து கவனித்து வர்றாங்களாம். செயற்கைக்கோள்கள் மூலம் கண்காணித்து பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுறாங்கன்னு சொல்லப்படுகிறது. இமயமலையில் உள்ள இந்துகுஸ் பனிப்பாறைகள் உருகி கவலை அளிக்கிறதாம். இதன் மூலம் எழுபத்தி ஐந்து சதவிகிதம் பனிப்பாறைகள் உருகி விரிவடைந்து வருகிறதாம். இந்த நிலை நீடித்தால் தான் இரண்டாயிரத்தி நூறுக்குள்ள வந்து இந்துகுஸ் இமயமலை பகுதி இருக்காது என்று சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். உலகில் வெப்பநிலை வந்து இரண்டு தசம் ஏழு டிகிரி செல்சியஸ் அதிகமாகும் போது ஒட்டுமொத்த பனிப்பாறைகளும் உருகி நான்கில் ஒரு பகுதி மட்டும் இருக்கும் என மத்திய நீர் கமிஷன் கவலை தெரிவித்திருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி மற்றொரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.